வணக்கம். இவ்வளவு நாட்களாக பொய்யை உண்மையாக்க வந்து திராவிட கூட்டம் முயற்சி பண்ணுச்சு. இந்த முறை ஒரு உண்மையை பொய்யாக்க வந்து படாத பாடுபடுறாங்க. ஏன் அதை பண்றாங்க அப்படின்னா, கடந்த பதினைந்து நாட்களாக ஈவேரா குறித்தான திறனாய்வு, ஈவேரா குறித்தான வாத பிரதிவாதங்கள், ஈவேராவோட கடந்த கால செயல்பாடுகள், நிலைப்பாடுகள் குறித்தான மதிப்பீடுன்னு எல்லாமே சமூக வலைதளங்கள்ல போய் கொண்டிருக்கு. இது இவ்வளவு நாட்களாக விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட புனித பிம்பமாக கட்டமைக்கப்பட்ட ஈவேராவை வந்து மறுபரிசீலனை பண்ற அளவுக்கு கொண்டு போக விட்டுருச்சு. அதனால நம்மளோட அடித்தளமே ஆட்டம் காணுதேன்னு பதற்றப்படக்கூடிய திராவிட கூட்டம் எப்படி எதிர்கொள்றது, எப்படி சூழலை சமாளிக்கிறது, seeman தான் இந்த வேலையை செய்தாரு, அப்ப சீமானோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க ஒரு சில்லறைத்தனமான ஒரு திட்டத்தை வகுத்திருக்காங்க. அது என்னன்னா, அண்ணன் சீமானவர்கள் வந்து தேசிய தலைவரை பார்க்கவே இல்லையா, சந்திக்கவே இல்லையா, அப்படி ஒரு சந்திப்பே நிகழலையா. அதுக்கு யாரு ஆதாரம் அப்படின்னு கேட்டா, முகநூல்ல ஒருத்தர் பதிவு போடுறார், சங்ககிரி ராஜ்குமார் அப்படின்னு ஒருத்தர். அவர் யாருன்னா வெங்காயம்ங்கிற படம் எடுத்த வெங்காயம். அவர் என்ன எழுதாரு, இவர் அவரை சந்திக்கவே இல்லை, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தித்து கொண்டது போல அந்த புகைப்படத்தை நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு ஒரு முகநூல்ல பதிவு. இதை பார்த்த உடனே நம்ம குணசேகர அண்ணன், சன் நியூஸ்ல இருக்கக்கூடிய அண்ணன் குணசேகர அண்ணன் வந்து தன்னோட நிருபரை அனுப்பி காட்டுக்குள்ள இருந்திருக்கார் சங்ககிரி ராஜ்குமார், அவர்கிட்ட கொண்ட ஒளி வாங்கி நின்றுட்டார். அப்ப அதுக்கு விளக்கம் சொல்றார், நான் வந்து தமிழன் தொலைக்காட்சியில பணிபுரிஞ்சேன், அப்புறம் மக்கள் தொலைக்காட்சியில பணிபுரிஞ்சேன். மக்கள் தொலைக்காட்சியில பணிபுரிஞ்ச காலகட்டத்தில் வந்து ஆஹ், அண்ணன் சீமானவர்களுக்கு பழக்கமான செங்கோட்டைன்னு ஒருத்தர் வந்தாரு. வந்து வந்து அண்ணனோட படத்தையும் தலைவரோட படத்தையும் எடிட் பண்ணி கேட்டாரு, நான் எடிட் பண்ணி கொடுத்தேன், அந்த படம் தான் பின்னாட்கள்ல இந்த படமா வந்துச்சு அப்படின்னு சொல்லி தன்னால எவ்வளவு முடியுமோ ஒரு கட்டுக்கதையை கட்டவிழ்த்து வர்றாரு. அதாவது கண்டேன் பிரபாகரனை அப்படிங்கிற ஒரு தலைப்பிட்டு ஆனந்த விகடன்ல அட்டை படத்தோடு அண்ணன் சீமானவர்களோட புகைப்படம் வந்துச்சு, ஆஹ் தலைவரோட இருக்கிற அந்த புகைப்படம் வந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே. ஆனா இவர் தான் அதை எடிட் பண்ணி கொடுத்ததான் சொல்றாரு. அதாவது தலைவரும் அண்ணனும் சந்திக்கவே இல்லையா, அந்த சந்திப்பு நிகழவே இல்லையா, இதெல்லாமே போலியா அப்படின்னு இவர் சொல்றாரு. இப்ப என்ன கேள்வினா, இதுல அடிப்படையான கேள்வியிலே இது வந்து எவ்வளவு பெரிய அவதூறுங்கிறத அடிபட்டு போகுது. செங்கோட்டைன்னு ஒருத்தர் வந்து அண்ணனுக்கு பரிசளிக்க படம் வந்து எடிட் பண்ணி கேட்டாருன்னா, அப்ப பிரேம் போட வந்து ஒரே ஒரு படத்தை தான் கேட்டிருப்பாங்க. ஆனா இங்க ஒரே ஒரு படம் தான் வடிவமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கிட்டா, அண்ணனும் தலைவர் இருக்கிறது போல ஒரு அஞ்சாறு படங்கள் இருக்கே, அஞ்சாறு படத்தையும் இவர் தான் எடிட் பண்ணி கொடுத்தாரா? அதே போல இவங்க எடிட் பண்ணி கொடுத்தாருன்னு ஒரு வாரத்துக்கு வச்சுட்டா கூட, இப்ப எடிட் பண்ணி தரணும்னா ஒரு படம் வேணும், அந்த ரெண்டு படத்தையும் சேர்க்கணும். இப்ப அண்ணன் சீமானவர்கள் வந்து கை கட்டினது போல படம் இருக்குல்ல, அந்த படம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது?
எங்க எடுக்கப்பட்டுச்சு? ஏன்னா அண்ணனுக்கே தெரியாம இவங்க எடிட் பண்ணி அண்ணன்ட்ட கொடுத்து அப்புறமா தான் அண்ணன் பயன்படுத்த தொடங்கினாராம். அப்ப அண்ணன் கைகட்டிய அந்த புகைப்படம் எங்க கிடைச்சது? அதற்கான சோர்ஸ் ஃபைல் எங்க? இது ஒரு பக்கம். அப்புறம் தலைவரோட புகைப்படங்கள் எல்லாமே இன்னைக்கு சமூக வலைதளங்கள் இருக்கு, கூகுளில் தட்டினாலே கிடைக்கும். அப்ப அண்ணனோட அண்ணனோட இருக்காருல தலைவர், அந்த படம் அந்த படம் இந்த இடத்துல இல்லாம வேற எங்க இருக்கு? அதுக்கான சோர்ஸ் ஃபைல் என்ன? அண்ணனையும் தலைவரையும் ஒட்டாங்கன்னா தலைவர் இருக்கக்கூடிய படத்துக்கான சோர்ஸ் ஃபைல் என்ன, அண்ணன் இருக்கக்கூடிய படத்துக்கான சோர்ஸ் ஃபைல் என்ன? இதுதான் கேள்வி. இப்ப நக்கீரன்ல வந்து தலைவர் உயிரோடு இருக்காரு அப்படின்னு ஒரு அட்டை படத்துல செய்தி போட்டிருந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல. அதுக்கு வந்து அவங்களா ஒரு வடிவமைச்சு ஒன்று போட்டிருந்தாங்க. என்ன வடிவமைச்சு போட்டிருந்தாங்கன்னா, தலைவர் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தொலைக்காட்சி பார்க்கறது போல ஒரு காட்சி, அந்த தொலைக்காட்சியில தலைவர் இறந்தது போல ஒரு செய்தி போகும். அதே போல தலைவர் உட்கார்ந்துருக்கப்ப கையில ஒரு செய்தித்தாள் இருக்கும், செய்தித்தாள்ல பிரபாகரன் இறந்து விட்டார்னு இருக்கிறது போலவும், அதை தலைவர் இறந்துட்டாருங்கிற ஒரு செய்தியை வந்து தலைவரே பார்த்து ரசிப்பது போல ஒரு காட்சி. அதை வந்து போலியா தான் வடிவமைச்சாங்க. தலைவர் உயிரோடு இருக்காருன்னு சொல்றதுக்காக வடிவமைச்சிருந்தாங்க, பிரபாகரன் உயிரோடு இருக்காரு அப்படின்னு போட்டு. அந்த தலைவர் உட்கார்ந்தார்ல, அதுக்கான சோர்ஸ் ஃபைல் எங்கன்னு கேட்டா இணையத்துல இருக்கு. இப்ப அண்ணனோட தலைவர் இருக்கார்ல, இது வந்து போலினா உண்மையான புகைப்படம் எங்க? தலைவரோட உண்மையான புகைப்படம் அந்த சோர்ஸ் ஃபைல் எங்கன்னு சங்ககிரி ராஜகுமார்ங்கிற வெங்காயம் பஸ் சொல்லுவாரு. அப்ப இந்த இடத்துலயே இது ஃப்ராடு, பித்தலாட்டம், இது அப்பட்டமான அவதூறுங்கிறது வந்து அம்பலப்பட்டு போகுது. இவர் யாரு அப்படின்னு பார்த்தா கொளத்தூர்மணி ஐயா, கு ராமகிருஷ்ணன் அண்ணே அப்படின்னு பேசுறாரு. அப்ப யாருன்னு தெரியுது இல்ல? இவ்வளவு நாட்களா கொளத்தூர்மணி என்ன பேசி வந்தாரு? அதாவது seeman வந்து தலைவரை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பார்த்தாரு, மூணு நிமிஷம் தான் பார்த்தாரு அப்படின்னு பேச்சு வந்த கொளத்தூர்மணி இன்னைக்கு காலையில பார்த்தா சந்திக்கவே இல்லைங்க, கிராபிக்ஸ்ங்கிறாரு. குறைந்தபட்சமான அறிவு நேர்மையோ, குறைந்தபட்சமான நியாய உணர்ச்சியோ, குறைந்தபட்சமான அற உணர்ச்சியோ இல்லை. இவங்கெல்லாம் பித்தலாட்ட பேர் வழிங்கிறது இதுலயே உறுதியாகுது. ஏன்னா ஈழத்துக்கு ஈழத்துக்கு அண்ணன் போனது கொளத்தூர்மணிக்கு தெரியும். அண்ணன் வந்து தலைவரை சந்திச்சது கொளத்தூர்மணிக்கு, கு ராமகிருஷ்ணனுக்கு, வைகோவுக்கு, திருமாவுக்கு எல்லாருக்கும் தெரியும். நூறு விழுக்காடு சந்திப்பு நிகழ்ந்ததுங்க தெரியும். தெரிஞ்சும் கூட இன்னைக்கு அரசியல் லாப நட்ட கணக்குகளுக்காக அண்ணன் தலைவரை சந்திக்கவே இல்லைன்னு பச்சை பொய்யை கட்டவிழ்த்து விடுறாங்கன்னா இவங்க எப்பேற்பட்ட வேடதாரிகள், கபட வேடதாரிகள், மோசடி பேர் வழிங்கிறத நாட்டு மக்களே தெரிஞ்சுக்க வேண்டியது. உலகம் முழுக்க வாழக்கூடிய ஈழத்தமிழ் சொந்தங்கள், உலக தமிழர்கள், அதே போல புலம்பெயர்ந்து வாழக்கூடிய இயக்கத்தோட நிர்வாகிகள் இன்னமும் இருக்கிறாங்க நம்மளோட. அவங்களுக்கு என்ன உண்மைன்னு தெரியும். மிக அண்மையில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாக வீரத்தமிழர் முன்னணியோட மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தில்நாதன் வந்து லண்டனுக்கு போனாங்க. லண்டனுக்கு போயிட்டு வந்து அவங்க சொன்னாங்க, அங்கே இருக்கக்கூடிய மூத்த போராளிகள்லாம் பார்த்தேன், எனக்கு வந்து இந்த பயணங்கிறது ஒரு வரப்பிரசாதம், பெரிய வாழ்க்கையில பெரிய பேரு, நான் மறக்கவே மாட்டேன், எனக்கு அவ்வளவு புத்துணர்ச்சியா இருக்கு, அவ்வளவு பேரை பார்த்தேன். அண்ணன் அண்ணன் வந்து அண்ணனை புகைப்படம் எடுத்தவங்க, அண்ணன் வந்து களத்துக்கு போனப்ப ஈழத்துக்கு போனப்ப இருந்தவங்கெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொல்லி சிலாகிச்சுட்டு வந்தார். அப்படி எல்லாருமே இன்னும் இருக்கிறாங்க. லண்டன்ல வந்து பாலா மாஸ்டர் இருக்காங்க. அவங்க வந்து வள்ளுவம் வலைக்காட்சிக்கு ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முடி ஒரு விரிவான பேட்டியை கொடுத்தாங்க, என்ன நடந்துச்சுன்னு பேட்டி கொடுத்தாங்க. அதே போல இன்னும் பல பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாதுங்கிறதுனால பதிவு பண்றோம். இது உண்மைன்னு ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். அண்ணன் வைக்கக்கூடிய ஈவெரா குறித்தான கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம ஈவேரா அங்கிற அந்த பிம்பத்தை கட்டி காப்பாத்துறதுக்கு கடைசி ஆயுதமாக இந்த சில்லறைத்தனமான வேலையை இந்த கொளத்தூர் மணி, இந்த கு ராமகிருஷ்ணன், இந்த suba veerapandian போன்ற சில்லறை பெருவேலிகள் எடுத்திருக்காங்க. எந்தவித ஆதாரமும் இல்லை, எந்தவித முகாந்திரமும் இல்லை, எங்க இருந்தான்னே தெரியல. ஒருத்தன் சங்ககிரி ராஜ்குமார்னு ஒருத்தன், அவன் ஃபேஸ்புக்கில் முகநூல்ல பதிவு போட்டாங்கிறதுனால அதை வந்து ஊடகங்கள் முதன்மைத்துவம் கொடுத்து செய்தியாக்கி, அப்ப naam tamilar கட்சி மீதான அண்ணன் seeman மீதான எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, எவ்வளவு வன்மம் இருக்குது. ஈவேராவை தொட்ட நீ கெட்டான், என்ன ஒரு பகுத்தறிவு. ஈவேரா தொட்டா கெட்டான்னா பதினெட்டு ஆண்டு நாற்பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் ஈவேராவை மிக கடுமையாக சாடியதுதான் திமுக. திமுக ஆட்சிக்கே வந்திருக்க கூட அழிஞ்சு போயிருக்கணும். ஆனாலும் சொல்றாங்க. அப்படி என்னன்னா, பெரியாரியவாதிகள் பகுத்தறிவு, சுயமரியாதை, முற்போக்கு என்று பேசக்கூடிய பெரியாரியவாதிகள் பெரியார விமர்சனம் பண்றாலே நல்லா நல்லாவே இருக்க மாட்டாடா அப்படின்னு மண்ணை வரை தான் தூத்தலை, அந்த அளவுக்கு சாபம் விட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு பலவீனமா இருக்கு அவங்க தரப்பு. அதனால இதை எடுத்துட்டு வர்றாங்க. என்ன கேள்வினா, கடந்த தடவை என்ன சொன்னாங்கன்னா, ஆமக்கரின்னு சொல்றாரு, ஆமக்கறி சாப்பிட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு. புலிகளோட வீரம், ஒழுக்கம், மாண்பு, அவங்களோட போர் திறன் அப்படின்னு பல நற்பண்புகளை வந்து அண்ணன் seeman வந்து மதிப்பிடுறாங்க. அப்படி மதிப்பிட்டு வர்றப்ப அவங்களோட விருந்தோம்பல் பண்பை வந்து மதிப்பிடுறாங்க. ஏன்னா ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே விருந்தோம்பல்ங்கிறதுக்கு ஒரு அதிகாரத்தை படைத்தவன் தமிழன், வள்ளுவன் படைச்சிருக்கான். மோப்ப கொலையும் அனிச்சம் நோக்க கொலையும் விருந்து அப்படின்னு வள்ளுவன் சொல்லுது. அனிச்சம் பூ வந்து மோந்து பார்த்தா வாடி போயிடும். ஆனா விருந்தர் வந்து நீ முகம் மாறுபட்டு பார்த்தாலே அவங்க வாடி போயிடுவாங்க. முகம் மாறுபடாது அவங்களுக்கு வந்து உணவு தரணும், விருந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லுது. அந்த மரபுல வந்த தமிழர்கள் அங்க வந்து விருந்தோம்பல் செஞ்சாங்க, உணவிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அண்ணன் சொன்ன புலிகளோட ஒழுக்கம், வீரம், மாண்பு, அவங்களோட எதிரியை கூட அவங்க வந்து அறத்தோடு அணுகிற பாங்கு, இதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த ஆமக்கரின்னு சொன்னதை மட்டும் மிகைப்படுத்தி இவர் எல்லா மேடலும் இதை சொன்னது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி அப்படியே வேற மாதிரி சித்தரிச்சிட்டாங்க.
உண்மையிலே வந்து இவங்களுக்கெல்லாம் இயக்கத்தின் மீது தலைவர் மீது பற்று இருக்கா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல துரோகம் பண்ணது யார்? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல துரோகம் பண்ணது கருணாநிதி. மத்தியில் இருந்தது காங்கிரஸ் திமுக அமைச்சரவை. காங்கிரஸ் திமுக அமைச்சரவை அன்னைக்கு இராணுவத்தை இராணுவத்தை வந்து சிங்கள இராணுவத்தை வலிமைப்படுத்தி விட்டு அவங்களுக்கு போர் பயிற்சி கொடுத்து காசு கொடுத்து உலகளாவிய வகையில லாபி பண்ணி பக்கவாளமாக நின்றது இந்தியா. இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் திமுக. ராஜபக்சே ராஜபக்சேவுக்கு முழு முதல் துணையாகன்றது சோனியா காந்தி, ராகுல் காந்தி தான். இந்தியா விரும்பிய போறத்தான் இலங்கை நடத்தியது, ராஜபக்சே செஞ்சான். அப்ப அந்த இன அங்க இன அழிப்புல முழுக்க முழுக்க காங்கிரஸுக்கு பங்கு உண்டு. அப்படி இன அழிப்பை செய்கிற போது தமிழ்நாட்டுல பெரிய அளவுல எந்தவித புரட்சியும் வெடிச்சிடக்கூடாது, எழுச்சியும் உருவாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் அன்னைக்கு ஆண்ட கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு போராடிய மக்களை ஒடுக்கியது. இதே கொளத்தூர் மணியை கு ராமகிருஷ்ணனை கைது பண்ணது திமுக அரசாங்கம். அவங்க பேசினப்ப, போராடினப்ப, செயல்பட்டப்ப கைது பண்ணது திமுக அரசாங்கம். நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வழக்கறிஞர்கள் வந்து ஈழத்துக்காக போராடுறாங்கிறதுனால நீதிமன்ற வளாகத்துக்குள்ள காவல்துறையை கட்டவிழ்த்து விட்டு அன்னைக்கு வழக்கறிஞர்களோட மண்டையை அடிச்சு உடைச்சு மண்டையை பிளந்து நீதிபதியோட மண்டையை பிளந்து இந்தியாவிலே நீதித்துறை வரலாற்றிலேயே ஒரு நீதிபதி காவல்துறையில தாக்கப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வெளிவந்த காட்சியை சென்னையில் தான் பார்த்தோம். எல்லாம் நிகழ்த்தப்பட்டது ஈழ அந்த போராட்டம், அதற்கு ஆதரவான தமிழ்நாட்டாலேயே ஒடுக்கங்கிறதுக்காக. ஈழத்துல என்ன நடக்குதுங்கிற செய்தியை வந்து காணொலி பதிவுகளாக சீடியா போட்டு தமிழ்நாட்டு வீதிகளை கொண்டு போய் சேர்த்தவங்களை எல்லாம் பிடிச்சு பிடிச்சு சிறைப்படுத்தியது. ஈழம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை போட்டது. இங்க முத்துக்குமார் தொடங்கி லண்டன்ல முருகதாசன், கடலூர் தமிழ்வேந்தன், புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், சென்னை ஆனந்த் உள்ளிட்ட சென்னை ஆனந்த், மலேசிய செபஸ்டின் உள்ளிட்ட உலகம் முழுக்க பதினெட்டு தமிழர்கள் தீக்குழி திறந்து போன போது முத்துக்குமார் தன் உடலை வந்து துருப்பிச்சுட்டா பயன்படுத்துங்க, போராட்டத்தை பெருக பண்ணுங்க, நான் கொடுத்துக்கிற மரண சாசன அறிக்கையை பரப்புங்கன்னு சொன்னப்ப அவன் உடலை அவசர அவசரமா அடக்கம் பண்ண வச்சு அவசர அவசரமா எரிச்சு எரிச்சு அப்படி கொண்டு போற வேலையில கூட மக்கள் அடர்த்தி இல்லாத வீதியில கொண்டு போய் மின்சாரத்தை துண்டிச்சு பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை விட்டு விடுதியை மூடி மாணவர்களை இளைஞர்களை வீட்டுக்கு போக சொல்லி அந்த போராட்டம் இல்லாத வண்ணம் தடுத்து முடக்கியது திமுக கருணாநிதி. அந்த துரோகத்தை செஞ்ச கருணாநிதியை ஆதரித்து கொண்டு வெக்கமில்லாமல் நிற்கிற கூட்டம் இன்னைக்கு கொளத்தூர் மணி, கு ராமகிருஷ்ணன், வைகோ, கடைசியா அந்த பக்கம் திருமாவளவன், நெடுமாற ஐயாவும் இந்தியா கூட்டணி ஆதரிச்சிட்டாங்க. நாங்க இயக்கத்துக்கு அந்த பங்களிப்பு செஞ்சோம், தலைவரோட இன்னும் மாற்றுக்கருத்து இல்ல. கொளத்தூர் மணியோட கடந்த கால பங்களிப்பை நாம யாரும் குறை சொல்லல, கு ராமகிருஷ்ணனோட கடந்த கால பங்களிப்பை யாரும் குறை சொல்லல. நிகழ்கால பங்களிப்பு என்ன? துரோகம் பண்ண காங்கிரஸ் திமுகவை ஆதரித்து கொண்டிருக்கீங்க. தலைவர் களத்துல நின்னப்ப நீங்க பங்களிப்பு செஞ்சீங்க, தலைவர் களத்துல இல்ல, ஒட்டுமொத்த சுமையும் இப்ப தமிழ்நாட்டு தமிழர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கு. இப்ப ஈழ விடுதலை போராட்டத்துக்கான அடுத்த அடி நகரணும்னா தமிழ்நாட்டிலிருந்து நகரணும். இனி வந்து ஆயுத போராட்டம் சாத்தியம் இல்லை, அரசியல் வழி பயணம் தான். அதற்கான எந்த முன்னகர்வே வச்சிருக்கீங்க?
எந்த முன்னகர்வு? இப்ப என்னன்னா, ஈழம், பிரபாகரன் இது எல்லாமே ஒண்ணு நான் போனாலும் பரவாயில்ல, பெரியார் பிம்பத்தை மட்டும் காப்பாற்றணும். கொளத்தூர்மணி சொல்றாரே, ஒரு யாரோ ஈழத்தமிழர் வந்து அலைபேசியில கூப்பிட்டு கேட்கிறாரு கொளத்தூர்மணிக்கு. கொளத்தூர்மணி சொல்றாரு, நாங்க ஈழம்ங்கிற ஒன்றை சொல்லி சொல்லி நாங்க எத்தனை காலத்துக்கு திமுக எதிர்க்க முடியும்? நீங்க வெளில இருந்து இந்த அரசியலை தீர்மானிக்காதீங்கிறார். ரெண்டு லட்சம் மக்களின் சாவு, அதற்கான நீதி கிடைக்கல. ஆனா சர்வ சாதாரணமா கடந்து போறாரு, சர்வ சாதாரணமா. அப்ப இவங்கெல்லாம் எந்த மாதிரி இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க வேண்டியது. இந்த பதினைந்து ஆண்டு கால பயணத்துல tamilnadu முழுக்க ஈழம் அப்படின்னா என்ன, தலைவர் யார்? அண்ணன் seeman நினைச்சிருந்தா இப்ப இப்படி வச்சுக்கோமே, கொளத்தூர்மணியோட இயக்கத்துக்கு தலைவர் வந்து கொளத்தூர்மணி, கு ராமகிருஷ்ணன் இயக்கத்துக்கு தலைவர் வந்து கு ராமகிருஷ்ணன், வைகோட இயக்க தலைவர் வைகோ, திருமாவளவன் இயக்க தலைவர் திருமாவளவன். ஆனா naam tamilar கட்சி தலைவர் தலைவர் பிரபாகரன் தான். அண்ணன் seeman நினைச்சிருந்தா தன்னை தலைவர்னு சொல்ல வச்சிருக்க முடியும். எங்கேயாவது தவறு யாராவது ஒரு தலைவர் சொன்னா கூட நான் தலைவர் இல்லை, எனக்கும் சேர்த்து தலைவர் அவர் தான், ஒரே தலைவர் தான், நம்ம இனத்துக்கு ஒரு தலைவர் தான் அப்படின்னு அண்ணன் சொல்லுவாங்க. ஒரு மேடையில வந்து அண்ணன் வந்து மேடை ஏறுறப்ப அங்கேருந்து ஒருத்தன் தலைவான்னு கத்துவான். அண்ணன் வந்து தலைவரோட படத்தை காட்டி அவர் தான் தலைவரும்பாங்க. அப்படி வந்து இந்த இனத்துக்கு யார் தலைவர் அப்படின்னு என்னை போன்ற ஈழம் குறித்து அறியாத லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்து தான் அண்ணன் seeman. ஈழம் முடிஞ்சு போன விஷயம்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கடந்து போன வேலையில ஈழம்ங்கிறது தமிழீழ தே தேசம்ங்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழருக்கான தாயகம்னு அந்த ஈழ நெருப்பை அணைய விடாது இன்னைக்கு வரைக்கும் கொதிநிலை வைத்துக் கொண்டிருப்பது அண்ணன் seeman தான். கொண்டு போய் சேர்த்திருப்ப அண்ணன் seeman தான். கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக வைகோ பேசியிருக்கலாம், கொளத்தூர்மணி பேசியிருக்கலாம், கு ராமகிருஷ்ணன் பேசியிருக்கலாம். அன்னைக்கு ஒரு இயக்கத்தை சார்ந்தவங்க தான் தலைவரை கொண்டாடினாங்க. வெகு மக்கள்கிட்ட தலைவர் வந்து அந்த அளவுக்கு போய் சேரல. ஆனா நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பின்பா பின்பாக எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்தாச்சு. நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினர் அட்டையில் தலைவர் படம் இருக்குது, தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் தலைவர் படம் இருக்குது, வேட்பாளர் கழுத்துல போட்டுருக்க துண்டுல தலைவர் படம் இருக்குது. தலைவர் இல்லாம ஒண்ணும் இல்லை. தலைவர் மேல உறுதியிட்டு தலைவர் பிரபாகரன் மீது ஆணையிட்டு அப்படின்னு உறுதிமொழி ஏற்கிறாங்க. தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, அந்த முழக்கம் விண்ணதிர ஒலிக்குது. அப்படி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அவரை வந்து குற்றப்படுத்துவதற்கு, கொச்சைப்படுத்துவதற்கு, மலினப்படுத்துவதற்கு, அவர் மீது அவதூறு பரப்புவதற்கு இந்த கேடுகட்ட இந்த திராவிட கூட்டம் வந்து கிளம்பியிருக்கு. அதுக்கு வந்து உடனே தலைவரை பார்க்கவே இல்லை, தலைவரை பார்க்கவே இல்லை. இதெல்லாம் எவ்வளவு அற்பத்தனமான அரசியல்னு பாருங்க. இதுல வந்து திமுகவுக்கு ஏதாவது பங்கு இருக்கா? திமுக பேசலாமா முதல்ல? என்னன்னா, புலிகள் மீது புலிகள் மீது திமுகவுக்கு திராவிட கூட்டத்துக்கு பாசம் இருக்கா? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே மாசம் தொடக்கத்திலேயே இந்த dravidam two point two two point ஒன்னு ஒரு கேடுகட்ட கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் வந்து புலிகள் மீதான அவதூறு பரப்புரை கட்டவிழ்த்து விடுறான். அந்த மம்முட்டியோட பையன் வந்து ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு வந்து படத்துல வந்து ஒரு நாய்க்கு தலைவரோட பேரை வைக்கிறேன். அது வந்து பெரிய சர்ச்சையா மாறி பெரிய கொந்தளிப்பை உலக தமிழர்கிட்ட ஏற்படுத்திய பிறகு அப்ப ஈழம் பேசுபொருளாக ஏப்ரல் இறுதியில மே தொடக்கத்துல ஆகுது. இது பேசுபொருள் ஆனா மே மாசம் பேசுபொருள் ஆனா ஈழம் குறித்து பேச தொடங்கினா திமுகவோட துரோகம் கருணாநிதியோட வண்டவாளம் வந்துன்னு சொல்லிட்டு அப்ப என்ன பண்றது, புலிகளை கொச்சப்படுத்தலாம், தலைவரை கொச்சப்படுத்தலாம்னு முடிவு பண்ணி dravidam டூ பாயிண்ட் ஓ புலிகளுக்கு எதிரான தலைவருக்கு எதிரான அவதூறு பரப்புரை கட்டவிழ்த்து விட்ட போது அன்னைக்கு தடுப்பாட்டம் ஆடினவங்க அடித்தாட தொடங்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த புலிகள் மீதான அவதூறு பரப்புரை நியாயப்படுத்தியவர் இந்த சுவீரபாண்டியன். புலிகள் மீதான அவதூறு பரப்பை பரப்புரையை நியாயப்படுத்தியது சுவீரபாண்டியன். அன்னைக்கு யாரும் மறுக்க முடியாதெல்லாம். அன்னைக்கு எல்லா வேலையும் பார்த்தாங்க. ஆஸ்திரேலியா வச்சிருந்த எம்பி பார்லமெண்ட் உறுப்பினர் ஹெக் மெக்டர் முட்டுன்னு பேரு, அவர் ஈழ படுகொலைக்காக பேசுறாரு. தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பி பார்லமெண்ட் உறுப்பினர் தருமபுரி செந்தில்குமார், அவர் மே மாசம் இனப்படுகொலை பேச வேண்டிய மாசத்துல சிங்கள தரப்பின் அவதுரை பரப்புவது போல விடுதலை புலிகள் குழந்தை போராளிகளை பயன்படுத்துறாங்க, அவங்க வந்து அப்படிதான் பண்ணாங்க. அதே போல ஈழம் முடிந்து போன கதையும் பேசுறாரு. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த எம்பி தமிழன் இல்லை, அவர் தமிழ்ன படுகொலைக்காக பேசுறாரு. தமிழ்நாட்டுல தமிழர்கிட்ட வாக்கு வாங்கிய திமுகவை சேர்ந்த எம்பி பார்லமெண்ட் உறுப்பினர் அவர் தமிழின படுகொலைக்கு நீதி கேட்காம சிங்கள தரப்பு சொன்ன அவதூறுகளை பரப்புறாரு. இந்த திராவிட கூட்டம் உண்மையிலே திராவிட கூட்டத்துக்கு பற்று இருக்கா? புலிகளை வந்து திமுக ஆதரிக்குதா, கொண்டாடுதா? நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் திமுக ஒரு பதிவு போட்டிருக்குமா? ஒரு பதிவு, அந்த மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தும் விதமா ஒரு பதிவு. முத்துக்குமாரோட நினைவு நாள், அந்த நாளை நினைவு கொண்டிருக்குமா திமுக? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மறுபடியும் தேர்தல் அப்பதான் வருது, பாராளுமன்ற தேர்தல். இந்தியா கூட்டணி அது வரைக்கும் இருக்குங்கிறாங்க. அறிவிங்களேன், இந்தியா கூட்டணி மறுபடி ஆட்சிக்கு வந்தால் புலிகள் மீதான தடை நீக்கப்படும், தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும், பன்னாட்டு போர்க்குற்ற விசாரணை நடத்தப்படும். அறிவிங்களை பார்ப்போம். அறிவிக்க திராணி இருக்கா? அதை செய்ய துப்பு இல்லாத வக்கு இல்லாத கூட்டத்துக்கு எங்களை பேச என்ன அருகதை இருக்குது? புலிகள் மீது உங்களுக்கு என்னடா அக்கறை? உங்களுக்கு என்ன அக்கறை? தலைவர் குறித்து புலிகள் குறித்து அவதூறு பரப்புரை பரப்புன கேடுகட்ட ஈன பிறவிகள் இவங்க தான். ஈவேரா இஷ்டா இல்லை ஈன இஷ்டான்னு தெரியல. என்ன பிரச்சனை? எதுக்கு இதெல்லாம் கிளப்பி இதெல்லாம் பேசுறாங்க? ஈவேராவை பேசக்கூடாது, பேசக்கூடாது, அந்த பிம்பத்தை உடைக்கக்கூடாது, அதை அப்படியே விட்டுறணும். ஈவேரா வளர்க்கப்படுவது உறுதி, ஈவேராவின் போலி பிம்பம் சிதைக்கப்படுவதும் உறுதி. அதனால அதாவது சீமான் பிரபாகரனை பார்க்கவே இல்லை, இல்லை அது பிரபாகரனே இல்லை, இது சீமானே இல்லை, இது குளோனு அப்படின்னு நீ என்ன வேணாலும் கதை கட்டு, இந்த முறை பொழக்கப்படுவது உறுதிதான். இந்த முறை தமிழர்கள் மத்தியில இந்த போலி பிம்பங்களை தோலுரிப்பது நூறு விழுக்காடு உறுதி. அதனால நீ என்ன கதர்னாலும் பதர்னாலும் அதை தவிர்க்கவே முடியாது.